ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கி டே சிக்ஸ்டீனில் வந்து ரெண்டாவது கணக்கு பார்த்துக்கொள்ளுங்க. டே சிக்ஸ்டீனில் ரெண்டாவது கணக்கு எவ்வாறான கணக்குன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த கணக்கு நம்மளுக்கு செய்கிறதுக்கு இதை தரக்குள்ளேயே அப்படி தரவை வாசித்து வாசித்து செஞ்சு போகிறது தான். சரி, தரவை வாசித்து கொண்டே செஞ்சு போகணும். தரவை வாசித்து முடிக்கக்கூடாது. தரவை வாசித்து கொண்டே என்ன செய்யணும், செஞ்சு போகணும். ஐந்து மீட்டர் நீளமும் அஞ்சு மீட்டர், நாலு மீட்டர் அகலமும் நாலு மீட்டர் சுவருக்கு. அப்போ சுவர் என்ன அப்படி அரைவாசியோட விடலாமா? இல்லை, சுவர் என்ன அப்படி பார்க்கணும் என்ன. ஐந்து மீட்டர் நீளம் நாலு மீட்டர் அகலமும் கொண்ட சுவருக்கு என்ன செய்ய போறாங்களா? நிறம் பூச போறாங்களாம். என்ன செய்ய போறாங்க? அஞ்சு மீட்டர் நீளம் நாலு மீட்டர் அகலம் கொண்ட சுவருக்கு நிறம் பூச. இப்போ நிறத்தை பூசுவோமே என்ன, நிறம் பூச நாலு லிட்டர் பெயிண்ட் தேவையா? எனின் ஐந்து மீட்டர் நீளமும் ஐந்து மீட்டர் நீளமும் மூன்று மீட்டர் அகலமும் மூன்று மீட்டர் அகலமும் கொண்ட ஐந்து மீட்டர் நீளமும் மூன்று மீட்டர் அகலமும் கொண்ட சுவருக்கு, இந்த சுவருக்கு நிறம் பூச எத்தனை லிட்டர் தேவை? எத்தனை லிட்டர் நிறம் தேவை? இலகுவா காண்றப்படி என்ன பாருங்க. இதுல பரப்பளவை காண்டு கொள்றோம். ஐ நான்கு இருபது மீட்டர் வர்க்கம். இப்போ இருபது மீட்டர் வர்க்கத்துக்கு தான் நாலு லிட்டர். அப்போ ஒன்றுக்கு பார்க்கறதுக்கு, ஒரு துண்டுக்கு பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்? நாலால பிரிச்சோம்டா, நாலால இந்த இருபதை என்ன செய்வோம்? நாலால பிரிச்சோம்டா ஐ நான்கு இருபது, ஐ நான்கு இருபதை வரப்போகுது. அப்போ அஞ்சு ஐ நான்கு தான் இருபது. அப்போ ஒரு துண்டுக்கு இதில் பார்க்கக்குள்ள ஒன்று ரெண்டு நாலு, அப்போ இதில் அஞ்சு, இதில் அஞ்சு, இதில் அஞ்சு, இதில் அஞ்சு, சரியா? இவ்வளோத்துக்கும் நிறந்துடுறதுக்கு இதுக்கு ஒரு லிட்டர், இதுக்கு ஒரு லிட்டர், இதுக்கு ஒரு லிட்டர், இதுக்கு ஒரு லிட்டர் ரெண்டு போக போகுது. அதே போல தான் இவருக்கும் ஐமூன்று எத்தனை நம்மளுக்கு? பதினஞ்சு மீட்டர் வர்க்கம். அப்போ மூண்டா பிரித்து கொள்வோம். நம்மளுக்கு தெரியும் அஞ்சுக்கு எத்தனை? அஞ்சுக்கு ஒரு லிட்டர். அப்போ அஞ்சு ஐந்து ஐந்து, ஐந்துக்கு எத்தனை லிட்டர் நம்மளுக்கு போகுது? ஒரு லிட்டர், ஒரு லிட்டர், ஒரு லிட்டர். அப்போ இது மொத்தமாகவே எத்தனை? ஐ மூணு பதினஞ்சு தானே. அப்போ பதினஞ்சுக்கும் எத்தனை? பதினஞ்சுக்கும் நிறந்துடுறதுக்கு அப்போ ஐந்துக்கு ஒரு லிட்டர் ரெண்டா பதினைந்துக்கும் நம்மளுக்கு மூணு லிட்டர் பெயிண்ட் என்ன தேவைப்படும்? தேவைப்படும். எத்தனை லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும்? மூன்று லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. ஐ நான்கு இருபது, மொத்தமாக இருபது, அப்போ நாலு லிட்டர். அப்போ பிரித்து பார்த்தோம்னா ஐந்து வரப்போகுது. ஒரு பகுதிக்கு ஒரு லிட்டர், ஒரு லிட்டர் பெயிண்டில் அஞ்சு மீட்டர் பரப்பளவுக்கு திட்ட போகிறாங்க. அப்புறம் அப்படியே பார்த்தோம்னா நாலு லிட்டரில் இருபது திட்ட போகிறாங்க. அதே போல் இதுக்கும் பார்ப்போம். ஐந்து தரம் மட்டும் பதினஞ்சு, பதினஞ்சை மூண்டால பிரித்தோம்னா பதினஞ்சு மூன்றால பிரிச்சோம்னா ஐ மூன்று பதினஞ்சு. சரியா? அப்போ அதே போல் மூன்று அஞ்சு என்ன செய்யப்படும்? பிரிபடும். ஒரு அஞ்சு மீட்டர் பரப்பளவுக்கு ஒரு லிட்டர், அடுத்த அஞ்சு மீட்டர் பரப்பளவுக்கு ஒரு லிட்டர், அடுத்த மீட்டர் அஞ்சு மீட்டர் பரப்பளவுக்கு ஒரு லிட்டர் ரெண்டா இப்போ மொத்தமாக பதினஞ்சு. பதினஞ்சுக்கு எத்தனை லிட்டர் பெயிண்ட் நம்மளுக்கு தேவைப்படும்? மூணு லிட்டர். ஒன்று ரெண்டு மூன்று. அப்போ மொத்த விடை என்ன? விடை மூன்று லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும். எதுக்கு மூன்று லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும்? இந்த அஞ்சு மீட்டர் நீளமும் மூன்று மீட்டர் அகலமும் கொண்ட இதுக்கு நம்ம நிறந்துட்டுறதுக்கு நம்மளுக்கு விடை வந்து மூன்று லிட்டர் விடையாக காணப்படும். நன்றி பிள்ளைகள்.